உயர்நீதிமன்றம் கொடுத்த அதிர்ச்சி தீர்ப்பு. டாஸ்மாக்கில் இறங்கி அடிக்கப் போகும் அமலாக்கத்துறை, சிக்கப்போகும் kanimozhi, Udhayanidhi, sapareesan, durga stalin. மொத்த ஊழலின் பின்னணி ரகசியமும் வெளியானது. வணக்கம் நண்பர்களே. டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது சட்டவிரோதமானது. மாநில அரசின் அனுமதியின்றி இந்த சோதனை நடத்தப்பட்டுள்ளது. அதிகாரிகள் கொடுமைப்படுத்தியுள்ளார்கள். அதனால் டாஸ்மாக் அலுவலகத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடத்துவதற்கு தடை போட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு சார்பில் மனு தாக்கல் செய்தார்கள். இந்த நிலையில் இந்த வழக்கு ஏற்கனவே நடைபெற்று வந்த நிலையில் இன்று இந்த வழக்கின் இறுதி தீர்ப்பு வெளியானது. அப்போது நீதிபதிகள் S M Subramaniam, K Rajasekar ஆகியோர் கூறுகையில், அமலாக்கத்துறை டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் சோதனை நடத்தியதில் எந்த சட்டவிரோதமும் இல்லை. இந்த சோதனையானது தேச நலனுக்காக நடத்தப்பட்டது. அது மட்டுமின்றி நள்ளிரவில் சோதனை நடத்திய போது ஊழியர்களை வீட்டுக்கு அனுப்பியதை ஏற்க முடியாது. சோதனை அடிப்படையில் தொடர்ந்து விசாரணை நடத்த அமலாக்கத்துறைக்கு எந்த தடையும் இல்லை என்று நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளார்கள். இதன் மூலம் டாஸ்மாக் துறையில் விசாரணை நடத்த விதிக்கப்பட்ட தடை நீக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக டாஸ்மாக் துறையில் நிர்ணயம் செய்யப்பட்ட விலையை விட கூடுதல் விலைக்கு மதுபானங்கள் விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும், கணக்கில் காட்டாமல் தனியார் மதுபான ஆலைகளிடம் மதுபானங்களை வாங்கி முறைகேடு செய்ததாகவும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இந்த அடிப்படையில் தான் ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக்கில் ஊழல் நடைபெற்றதாக அமலாக்கத்துறை ஆதாரங்களை கைப்பற்றினார்கள். ஆனால் தமிழக அரசு சார்பில் டாஸ்மாக் துறைக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் இந்த ரைடு நடத்தப்பட்டிருப்பதாக கூறி வருகிறார்கள். அதே சமயம் சாதாரண குடிமகன்களோ ஒவ்வொரு டாஸ்மாக் கடைகளிலுமே குவார்டருக்கு பத்து ரூபாய் அதிகமாக வாங்கி வருகிறார்கள். இதுகுறித்த குற்றச்சாட்டுகள் வெளியாகி அமலாக்கத்துறை ரெய்டு நடத்திய போது கூட இப்போது வரை அனைத்து டாஸ்மாக் கடைகளிலும் குவார்டருக்கு பத்து ரூபாய் வாங்குவதை நிறுத்தவில்லை என்று தொடர்ந்து குற்றச்சாட்டு வெளியிட்டு வருகிறார்கள். டாஸ்மாக் அலுவலகங்களில் விசாரணை மற்றும் போதுமாக இந்த தடை இல்லை என்று தமிழக அரசு தொடுத்த வழக்கை தள்ளுபடி செய்து அதிரடி உத்தரவிட்டுள்ளது. மேலும் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கூறுகையில், டாஸ்மாக் ஊழியர்கள் விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும், அது உங்களது கடமையாகும். அதோடு கூட்டாட்சி தத்துவம் என்பது இந்த வழக்கில் ஒருபோதும் பொருந்தாது. அதனால் அதனுடன் இந்த டாஸ்மாக் விவகாரத்தை தமிழக அரசு ஒப்பிடக்கூடாது என்றும் நீதிபதிகள் கூறியுள்ளார்கள். அது மட்டுமின்றி விசாரணை என்பதன் பெயரில் அமலாக்கத்துறை பெண் அதிகாரிகளை மரியாதையாக நடத்தியுள்ளார்கள். அதனால் அவர்களை கேடயமாக வைத்து இந்த விசாரணையை தடுக்க தமிழக அரசு முயற்சிக்க வேண்டாம் என்று உயர்நீதிமன்றம் கேட்டுக் கொண்டுள்ளது. அந்த வகையில் இந்த வழக்கு விசாரணையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காகவும் தமிழக அரசு தங்கள் மனதில் இப்படி யூகத்தின் அடிப்படையில் தெரிவித்துள்ளார்கள். அந்த வகையில் டாஸ்மாக்கில் நடந்த ஊழல் குறித்து அமலாக்கத்துறை கூறியிருப்பது உண்மைதான். ஆயிரம் கோடி ஊழல் நடந்ததற்கான ஆதாரங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து விட்டார்கள். அதோடு இன்னும் டாஸ்மாக்கில் ஏராளமான ஊழல் நடந்திருப்பதாகவும் டாஸ்மாக் அதிகாரிகளின் பின்னணியில் பதிமூன்று திமுக புள்ளிகள் இருப்பதாகவும் கூறுவார்கள். அதனால் அடுத்தடுத்து டாஸ்மாக்கில் நடந்த ஊழல்களை பொதுநலன் அடிப்படையில் வெளியில் கொண்டு வருவதற்கு எந்த தடையும் இல்லை என்று சென்னை நீதிமன்ற நீதிபதிகள் தெரிவித்துள்ளார்கள்.
இப்படி சென்னை உயர்நீதிமன்றம் அமலாக்கத்துறைக்கு டாஸ்மாக்கில் சோதனை மற்றும் விசாரணை நடத்த அனுமதி கொடுத்ததை அடுத்து ஒட்டுமொத்த திமுகவும் கதிகலங்கி போயிருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த நான்கு ஆண்டுகளாக டாஸ்மாக்கில் வந்த மொத்த ஊழல் பணத்தையும் திமுக குடும்பத்தைச் சேர்ந்த முக்கிய புள்ளிகளுக்கு தான் செந்தில் பாலாஜி கப்பம் கட்டி வந்துள்ளார். அவர்களில் kanimozhi, sapareesan, Udhayanidhi, durga stalin ஆகியோர் முக்கியமானவர்கள் என்றும் ஒரு ரகசிய தகவல் கசிந்துள்ளது. இன்னும் திமுக குடும்பத்தைச் சேர்ந்த திரைமறைவில் இருக்கும் பல புள்ளிகளுக்கும் இந்த டாஸ்மாக் பணம் போயுள்ளதாம். அதனால் அடுத்தபடியாக டாஸ்மாக் அதிகாரிகளிடத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தும் போது ஊழல் பணம் யார் யாருக்கு கைமாற்றி விடப்பட்டது என்கிற சீக்ரெட் அடுத்தடுத்து வெளியாகும் என்று பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதனால் அந்த டாஸ்மாக் ஊழல் மூலம் கோபாலபுரம் குடும்பத்தின் ஒட்டுமொத்த வண்டவாளமும் தண்டவாளத்தில் ஏறும் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, ஆளுநரின் மாநாட்டில் கலந்து கொண்டால் நடப்பதே வேறு. துணைவேந்தர்களை மிரட்டும் திமுக. நீலகிரி மாநாடு நடக்குமா? தமிழக முதலமைச்சருக்கும் ஆளுநருக்கும் இடையே நடந்து வரும் அதிகார பனிப்போருக்கு நடுவில் ஆளுநருக்கு எதிராக திமுக அரசு தாக்கல் செய்த மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றம் அனுமதி கொடுத்துள்ளனர். தற்போது பல்கலைக்கழகங்களின் வேந்தர் ஆளுநரா இல்லை முதலமைச்சரா என்று வெடித்து நிற்கிறது. இந்த நிலையில் வருகிற இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறாம் தேதிகளில் நீலகிரியில் துணைவேந்தர் மாநாடு நடத்தப்போவதாக அறிவித்திருக்கிறார் ஆளுநர் ரவி. இந்த நிகழ்ச்சியில் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தங்கர் தொடங்கி வைக்கப் போகிறார். இதன் காரணமாக உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை ஆளுநர் ரவி மீறிவிட்டதாக திமுக தரப்புக்கு அவருக்கு எதிரான செய்திகளை வெளியிட்டு வருகிறார்கள். என்றாலும் ஆளுநரை பொறுத்தவரை திட்டமிட்டபடி இந்த துணைவேந்தர்கள் மாநாடு நடக்கும். தமிழக அரசுக்கு துணைவேந்தர்களை நியமிக்கும் உரிமை மட்டுமே உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ளது. இப்போது வரை நான் தான் பல்கலைக்கழகத்தின் வேந்தராக இருக்கிறேன் என்று தனது அறிக்கையில் தெரியப்படுத்தியிருக்கிறார். ஆனால் இந்த நேரத்தில் இந்த மாநாட்டை நடத்திவிடக் கூடாது என்று திமுகவினர் துணைவேந்தர்களை மிரட்டி வருகிறார்கள். அதன் முதல் கட்டமாக திமுகவின் எம்பி டி ஆர் பாலு வெளியிட்டுள்ள ஒரு செய்தி துணைவேந்தர்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. அவருடைய செய்தியில் இந்த மாநாட்டில் துணைவேந்தர்கள் பங்கேற்பார்களா மாட்டார்களா என்பதை வெயிட் பண்ணி பார்ப்போம். சுய நினைவோடு இருப்பவர்கள், நியாயமாக சிந்திப்பவர்கள் யாரும் இதுபோன்ற ஒரு மாநாட்டை நடத்த மாட்டார்கள். இதில் துணைவேந்தர்கள் கலந்து கொண்டால் பின்விளைவுகள் மோசமானதாக இருக்கும் என்று அவர் ஒரு வார்த்தை விட்டுள்ளார். அவரது இந்த பேச்சுதான் துணைவேந்தர்களை கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. ஆளுநரின் அழைப்பை ஏற்று இந்த மாநாட்டில் பங்கேற்பதா இல்லை திமுகவின் எதிர்ப்பு ஏற்று இதிலிருந்து பின்வாங்குவதா என்று தெரியாமல் கடுமையான குழப்பத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். இதுகுறித்து பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் வெளியிட்டுள்ள செய்தியில், எங்களை பொறுத்தவரை ஆளுநரும் முக்கியம், முதலமைச்சரும் முக்கியம். எங்களை நியமித்தவர் ஆளுநர், சம்பளம் வழங்குவது தமிழக அரசு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சார்பில் உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மசோதா அடிப்படையில் வழங்கிய உத்தரவை பார்க்கும்போது வேந்தர் என்கிற நிலைப்பாட்டிலிருந்து துணைவேந்தர்களை நியமிக்க நீக்கம் அதிகாரம் மட்டுமே முதலமைச்சருக்கு இருப்பதாக தெரிகிறது.
அதே சமயம் பட்டமளிப்பு விழாக்களில் சான்றிதழ் வழங்குவது, ஒப்புதல் அளிப்பது உள்ளிட்ட அனைத்து அதிகாரங்களும் இப்போது ஆளுநருக்கு தான் உள்ளது. ஆனால் இந்த நேரத்தில் பல்கலைக்கழகங்களை வழிநடத்தக்கூடிய ஆளுநர், முதல்வர் இரண்டு பேருக்கும் இடையே ஏற்பட்டுள்ள இந்த மோதல் மற்றும் திமுக எம்பி டி ஆர் பாலு பேசிய வார்த்தைகள் எங்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. இதனால் இந்த மாநாட்டில் பங்கேற்பதா வேண்டாமா என்கிற குழப்பம் நீடிக்க தொடங்கியிருக்கிறது. இந்த மாநாடு சம்பந்தமாக தமிழக அரசின் எதிர்ப்பு, ஆளுநரின் அழைப்பு இரண்டையும் கருத்தில் கொண்டு நாங்கள் ஒரு முடிவெடுப்பதற்கு தயாராகி வருகிறோம். எங்களை பொறுத்தவரை இரண்டு பேருமே முக்கியம் என்பதால் யாரையும் எதிர்க்கவும் முடியாது, பகைத்துக் கொள்ளவும் முடியாது என்கிற கட்டத்தில் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இவர்களின் அதிகார மோதலுக்கு எங்களை பழிவாங்க திட்டமிடுவது போல் தெரிகிறது. அதனால் நாளை இது குறித்து அனைவரும் கலந்து பேசி ஒரு முக்கிய முடிவெடுப்போம் என்று துணைவேந்தர்கள் தரப்பில் தெரிவித்துள்ளார்கள். அந்த வகையில் இரண்டு தரப்பின் இந்த அதிகார மோதலுக்கு நாம் பலியாகிவிடக் கூடாது என்று அவர்கள் அச்சப்படுவதாகவே தெரிகிறது. அதனால் வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி ஆளுநர் ரவி நடத்தும் இந்த துணைவேந்தர்கள் மாநாட்டில் அனைத்து துணைவேந்தர்களும் பங்கேற்பார்களா இல்லையா என்பது இன்னும் ஒரு நாளில் தெரியும். அதோடு திமுக அரசை பொறுத்தவரை ஆளுநரை இந்த துணைவேந்தர் மாநாட்டை நடத்தவே விடக்கூடாது என்பதற்காக தனிப்பட்ட முறையில் துணைவேந்தர்களுக்கு மிரட்டல் கடிதம் அனுப்பியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த மாநாட்டில் கலந்து கொண்டால் பின்விளைவுகள் விபரீதமாக இருக்கும். அதனால் ஆளுநரின் மாநாட்டை புறக்கணித்து விடுங்கள் என்று திமுக தரப்பு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டுள்ளார்களாம். இப்படி திமுக தரப்பு அனுப்பிய மிரட்டல் கடிதத்தை ஒரு துணைவேந்தர் ஆளுநருக்கும் அனுப்பி தங்களது இக்கட்டான நிலையினை தெரிவித்துள்ளாராம். இதையடுத்து ஆளுநர் மாளிகையும் துணைவேந்தர்களுக்கு தைரியம் கொடுக்கும் வகையில் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருப்பதாகவும் ராஜ்பவன் வட்டாரங்களில் கூறுகிறார்களாம். இருப்பினும் இந்த துணைவேந்தர்கள் மாநாடு திட்டமிட்டபடி நடக்குமா இல்லை கடைசி நேரத்தில் ரத்து செய்யப்பட்டுவிடும் என்கிற குழப்ப நிலை நீடித்துக் கொண்டிருக்கிறது. என்ன நடக்கப் போகிறதோ வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி வரை வெயிட் பண்ணி பார்ப்போம்.
நண்பர்களே, டாஸ்மாக் அலுவலகங்களில் சோதனை நடத்த எந்த தடையும் இல்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பதை அடுத்து விரைவில் ஆட்டத்தை தொடங்க இருக்கும் அமலாக்கத்துறை திமுக முதல் குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேரை முதல் கட்டமாக கட்டம் கட்ட திட்டமிட்டிருப்பதாக வெளியாகியிருக்கும் அதிர்ச்சி தகவல் மற்றும் நீலகிரியில் ஆளுநர் ரவியை துணைவேந்தர் மாநாடு நடத்திவிடக் கூடாது என்பதற்காக திமுக தரப்பு துணைவேந்தர்களுக்கு மிரட்டல் கடிதம் அனுப்பியிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.